அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata Consumer Product Limited. இந்த கம்பெனி கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க முழுக்க முழுக்க food and beverages and tea coffee இந்த பிஸ்னஸ் தான் அவங்க பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்தியாவிலையும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடுலையும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட ரெவன்யூ வந்து இந்தியாவில் ஒரு seventy six percentage of revenue எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்தியாவில் பேவரேஜஸ் ஐட்டம் அதில் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஃபுட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்ஸ் ஐட்டம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. காஃபி பிஸ்னஸில் பார்த்தோம்னா ஒரு டென் பர்சன்டேஜ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அடுத்து இன்டர்நேஷ்னல் டீ பிஸ்னஸ் அதில் பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அடுத்து டாடா காஃபி இன்க்ளூடிங் வியட்நாமில் உங்கள் பிஸ்னஸ் இருக்குது, அதை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியோட ஐம்பத்தி ரெண்டு வார ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வார லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி ஏழு புள்ளி ஏழாக இருக்குது. புக் வேல்யூ நூற்றி தொண்ணூற்றி மூணாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி எட்டு மூணு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசிஇ பத்து புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒன்றா இருக்குது. இந்த பங்கோட இபிஎஸ் பதினொன்று புள்ளி ஏழாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ இருபத்தி மூணு புள்ளி ஒன்றா இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி ஏழு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தோம்னா ஆஃப்டர் டேக்ஸில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதுக்கான மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா முப்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் பப்ளிக்கோட ஹோல்டிங் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு புள்ளி ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் ஏறி இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் இந்த பங்கோட ரேட் வந்து இறங்கியிருக்கு. இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு கோ ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ரிசல்ட் படி சேல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது அறுநூத்தி இருபத்தாறு கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. இவங்களுக்கு அதர் இன்கமாக ஒரு பத்தொம்பது கோடி கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இவங்க கடனுக்கு வட்டி பே பண்ணது தொண்ணூற்றி ஒம்பது கோடி வந்து வட்டியாக பே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிப்ரிசியேஷனாக உங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தொம்பது கோடி வந்து செலவாயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து இவங்க பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி ஆறு எட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஆறு கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பதினஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. இவங்களுக்கு அதர் இன்கமாக லாஸ்ட் இயரில் பெருசாக எதுவும் இல்லை, எல்லாமே மைனஸில் தான் போயிருந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா இவங்களுக்கு மைனஸ் எண்பத்தி ஒரு கோடியாக இருந்திருக்கு. கடனுக்கான வட்டி இவங்க வந்து லாஸ்ட் இயரில் நூற்றி முப்பது கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக இவங்களுக்கு இவங்களுக்கு கிடச்சது ஆற ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸில் இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்போதைக்கு பதினொன்று புள்ளி ஆறு மூணாக இருந்திருக்கு. இந்த கம்பெனி லாஸ்ட் இயரில் வந்து டிவிடெண்ட் பே அவுட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் பே அவுட் வந்து பண்ணியிருக்காங்க டிவிடெண்டில். ஸோ கடன் அடுத்து இப்போ வரப்போகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா இவங்களுக்கு சேல்ஸ் வந்து ஒரு பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக இவங்களுக்கு ப்ராஃபிட் இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்களோட டிப்ரிசியேஷன் அண்ட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கழிச்சு ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் எவ்வளோ கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. டேக்ஸ் போக இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபது கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்கமிங் ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் வரும்போது நம்ம பார்ப்போம் அந்த ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் தொண்ணூற்றி ஒம்பது கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் பத்தொன்பதாயிரத்தி முப்பத்தி மூணு கோடியாக இருக்குது. கடன் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க. டோட்டல் லயபிலிட்டிஸில் இவங்களுக்கு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபியில் ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி வச்சிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடியாக இருக்குது. அதர் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி எழுபத்தி நாலு கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் இந்த கம்பெனிக்கு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடியை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி அதில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கோடியாக இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு கோடியாக இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் இவங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு கோடியாக இருந்திருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோவாக அந்த கம்பெனிக்கு லாஸ்ட் இயர் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒரு கோடியாக இருந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி எண்பத்தொரு கோடி வச்சு இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் முப்பத்தி மூணு புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி மூணு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜாக இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஐஎஸ் ஹோல்டிங் பதிமூணு புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வாங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஏழு மூணு பதினெட்டு புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ டிஐஎஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்குபை பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சைடில் பப்ளிக்குமே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறாங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறாங்க. ஸோ எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சரை பர்சன்டேஜ்லேருந்து ஒரு இருபத்தி நாலரை பர்சன்டேஜ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ சின்ன சின்ன ஒரு ஏற்ற இறக்கத்துலேயே வந்து எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பார்த்தோம்னா ஒரு ரூபாயிலேருந்து ஒரு ரூபாய் இருபது காசு, ஒரு ரூபாய் ஐம்பது காசு, ரெண்டு ரூபாய் அந்த ரேஷியோவில் வந்து இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து எவ்ரி இயர் வந்து பே அவுட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கடந்த மூன்று வருஷமாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆறு ரூபாயும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு எட்டு ரூபாய் நாற்பத்தஞ்சு காசு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு வந்து டிவிடெண்டாக பே அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரைட்ஸ் இஷ்யூ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒன் is to இருபத்தாறு அந்த ரேஷியோவில் வந்து இவங்க வந்து ரைட்ஸ் இஷ்யூ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களோ அவங்களுக்குலாம் வந்து ரைட்ஸ் இஷ்யூவில் ஸ்டாக் கிடைக்குதுன்னா கிடச்சிருக்கும். அடுத்து இந்த கம்பெனியோட ஸ்பிளிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ஃபேஸ் வேல்யூ ஒன்றா மாற்றிருக்காங்க. ஸோ அந்த நேரமும் ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். ஸோ அந்த டைம்லேயும் வந்து எல்லாருக்கும் ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் ஆகி கிடச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபோர்டீன் is to fifty five ரேஷியோவில் வந்து டாடா காஃபி வந்து டாடா கன்சியூமர் ப்ராடக்டோட மெர்ஜ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் டாடா காஃபி வச்சுருந்தீங்களோ அவங்களுக்குலாம் வந்து டாடா கன்சியூமர் கிடச்சிருக்கும். இல்லை அப்படின்னா குறைவாக வச்சுருந்தவங்களுக்கு மேபி அமௌண்ட்டாக வந்து கிடச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது.
இந்த கம்பெனியோட டேட்டா ட்ரெண்ட் ரிப்போர்ட் நான் எடுத்திருக்கிறேன். கடந்த ஒரு வருஷத்துக்கான ட்ரெண்ட் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாய்க்கு சேல் ஆயிருந்திருக்கு. அதிலிருந்து ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் கொடுத்து மீண்டும் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் ரீச் ஆகிட்டு அப்புறம் மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிச்சு. இறங்க ஆரம்பிச்சு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இறங்க ஆரம்பிச்சது ஏப்ரல் மாதத்தில். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கலாம். ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே ஒரு twenty percentage or thirty percentage stock வந்து ஏற்ற இறக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த டைமில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சோம்னா ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நமக்கு ஒரு பேங்க் டெபாசிட்டோ, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டே எடுக்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு வருஷத்துக்கு ப்ரைவேட் பேங்க்கில் பார்த்தோம்னா ஏழு பர்சன்டேஜ்லேருந்து எட்டு பர்சன்டேஜுக்குள்ளே தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு முப்பது பர்சன்டேஜ் இதில் ப்ராஃபிட் எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து நம்மளோட நல்ல ஒரு வளர்ச்சினே சொல்லலாம். ஸோ அதுக்கான ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் நல்ல ஸ்டாக்காகவே இருக்குது. ஏன்னா பெருசாகவும் இறக்கம் இல்லை, பெருசாகவும் ஏற்றம் இல்லை, அந்த மாதிரி போகிறப்போ நல்ல ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுபது ரூபாயிலிருந்து மீண்டும் ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் ரீச் ஆகிட்டு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர்லலாம் ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு வந்து அப்படியே ஸ்டேபிளாக மெயின்டைன் ஆகி இருந்தது. அக்டோபர் அப்புறம் ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து சர சரன்னு இறங்க ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கடந்த மூணு மாதமாக வந்து ஸ்டாக்கு ப்ரைஸ் வந்து எல்லாமே அடித்து எல்லாமே ஒரு ஒரு நல்ல இறக்கத்தில் வந்து இருந்தது. இப்போது நியூ இயர் பிறந்த உடனே ஸ்டாக்கோட ப்ரைஸ் எல்லாமே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்ச ஸ்டாக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுமே வந்து மீண்டும் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இப்போது ஆஃப்டர் டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் போயிட்டு நம்ம அந்த ஸ்டாக்கை வாங்கி வச்சோம் அப்படின்னாக்க ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ள நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்குமே வந்து ஒரு one year two years wait பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். ஸோ நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுனா ஒரு நல்ல ஸ்டாக்கு தான் அந்த ஸ்டாக்கு. இந்த பங்கை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு உங்கள் சொந்த முயற்சியில் முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.